ஜெயிக்க முடியாது. அந்த ஆமை என்ன பண்ணியது? எப்படி இருந்தாலும் எடுத்த செயலை நான் விடாம தொடர்ந்து கொண்டு போவேன்னு அது நவுந்துகிட்டே போச்சு பாருங்க. போனா ஒரு மரத்தடியில முயல் தூங்குது. நல்லா தூங்கட்டும் சொல்லிட்டு ஆமை அதை தாண்டி மெல்ல ஊர்ந்து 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 போய் அந்த கொடியை அதை பிடிச்சு முதல் பரிசு வாங்கிட்டுது. அந்த விளையாட்டு போட்டியில முதல் பரிசு ஆமை. இப்ப தெரியுது இல்ல, இது லாஜிக்கா இல்ல, இது சராசரி இயல்பு அல்ல. ஆனா சராசரி இயல்பு இல்லாமலும் கூட ஓட முடியாத ஆமை கூட ஓடுவதையே தொழிலாக கொண்டிருக்கிற முயலை கூட ஜெயிக்க முடியும். எப்ப தெரியுங்க? உங்களுக்கு ஊக்கம் குறையாமல் இருக்கிற பொழுது, மாற்றுக்காரன் ஒரோ வழி ஆணவத்தினால் சோர்ந்து வீழ்ந்து விடுகிற பொழுது நீங்கள் ஜெயிப்பது உறுதி என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரே ஒரு காரணம் உங்களுக்கு வேண்டும். என்ன தெரியுமா பண்ணணும்? நாம எங்க ஜெயிக்க போறோம், நாம போய் ஓட்டவை ஜெயிக்கிறதா என்ற அந்த ஆமை அந்த முயல் படுத்துங்கிறது தெரியாமலே இங்கே திரும்பி இருந்ததுன்னா ஒரு காலம் ஆமை ஜெயிச்சிருக்க முடியாது. என்ன தெரிகிறது? எடுத்த செயலை கடைசி வரை கொண்டு செலுத்துவது. அதனால் வெற்றி வரலாம், தோல்வி வரலாம், வேலை தடைப்பட்டு போகலாம், என் செயல் நிறைவேறாமல் போகலாம், எது எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, நான் எடுத்த செயலை கடைசி வரை கொண்டு போய் அவமானப்பட்டாலும் படுகிறேன் என்று முடிவெடுத்ததே அந்த ஆமை ஒன்றை கருதியது. பெயரே கொடுக்காத ஒரு நரியை விட, பெயரே கொடுக்காத ஒரு நாயை விட, பெயரே கொடுக்காத ஒரு மாட்டை விட ஒருவேளை ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம் என்று பெயர் கொடுத்தேனே, நான் கொஞ்சம் ஊக்கம் உள்ளவன் தானே என்று ஆமை கருதியதே. அதுபோல நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நம்மால் ஜெயிக்க முடியுமா என்று நீங்களே ஒரு தப்பு கணக்கு போட்டு உங்களை பற்றி நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மை வைத்துக் கொண்டு நாம் ஜெயிக்கவே முடியாது என்று நீங்களே உங்களை பின்தள்ளிக் கொள்ளாதீர்கள். முயன்று பார்ப்போம், பரவாயில்லை. நான் ஒன்று சொல்லிவிடுகிறேன், மாடிப்படி முப்பது படிகள் இருக்குமானால் முப்பதாவது படிக்கு போனவன் ஜெயித்தவன், பத்து படிகள் ஏறி நிற்பவன் தோல்வி தழுவுபவன். ஆனா அவன் யாரை விட உயர்ந்தவன்னா முதல் படி கூட வராதவன் விட பத்து படி மேல போனவன் உயர்ந்தவன் என்பது போல நீங்கள் தொடங்குகிற முயற்சியில் தோல்வி வரலாம், இருந்தாலும் பரவாயில்லை, முயற்சி முயற்சி தான் என்ற வகையில் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள் என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் முயல் ஆமை கதை. முயலாமை கதையில நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதே வாழ்க்கையில் முயலாமை கூடாதுன்னு தான். இன்னொரு தடவை சொல்றேன், முயலாமை என்றால் முயற்சி இல்லாதது. முயலாமை கதை கற்றுக் கொடுக்கிற கடைசி பாடம், கடைசி கரு, முடிவு படிப்பினை, எப்பொழுதும் வாழ்க்கையில் முயலாமை கூடாது. முயலாமை என்றால் முயற்சியின்மை கூடாது. எனவே முயலாமை கதையும் முயலாமை மனோபாவமும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தர வேண்டும். இது ஒன்று சொல்லுகிறேன். அப்ப முயற்சி பண்ணுங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க மணிவாசகர் வரலாறு வெளியில உங்களுக்கு படமா வச்சிருந்தாங்க. அதுல முக்கியமான விஷயம் ஒண்ணு நீங்க நேத்து நான் ரெண்டு சொன்னேன். என்ன சொன்னேன் நேத்து? உழை என்னப்பா உழைக்கிற பொழுது மணிவாச வரலாற்றுல உழைக்கிறவங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தலைப்பு எழுதி.
என்னப்பா
எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தலைப்பு எழுது.
என்ன சொல்ற? அங்க வந்து படம் வரைஞ்சிருந்தாங்க. அது சரி, அந்த வரலாற்றுல என்ன உண்மைன்னு கேட்டா
கூலி செய்யறவனுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுடணும். கூலி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவனை வேலை செய்யலன்னா அவனுக்கு அடி கொடுக்கணும்.
அப்படி போடு. முதல்ல உழைக்க வர்றவங்களுக்கு வயிறு நிறைய ஒரு சாப்பாடு கொடுத்து வேலை வாங்குங்க. அவனை பட்டியோ பட்டினியோடு வேலை வாங்காதீங்க. சாப்பாடு போறது ஒரு தர்மம், அதை உங்க கணக்கில் கழிச்சுக்காதீங்க. இரண்டாவது, அப்படி வாங்கிட்டு போனவன் சரியா வேலை செய்யலன்னா அவனுக்கு தண்டனை கொடுப்பதும் கூட சமூக தர்மம். உழைக்க மறுப்பதும் தவறு, உழைப்பவருக்கு உணவு கொடுக்க மறுப்பதும் தவறு என்ற அற்புதமான சமுதாய சித்தாந்தத்தை காட்டுகிற அருமையான வரலாறு மணிவாசகர் வரலாறு. அதுல இன்னொன்றும் சொல்லுகிறார், என்ன தெரியுங்களா? மணிவாசகராய் இருக்கிற அவர் அரசாங்க பணத்தை எடுத்து கோயில் கட்ட குதிரை வாங்க போனவர் நடுவரை தடுக்க தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு கோயில் கட்டி விடுறார். சிவபெருமான் தான் செய்கிறார் அந்த வேலையை. ஆனா சிவபெருமானே முன்னின்று அந்த மணிவாசகருக்கு கொஞ்சம் தண்டனை கிடைக்க முடியா பண்றார். காரணம் என்ன தெரியுங்களா? யாரா இருந்தாலும், என் பக்தனாக இருந்தாலும், என் தொண்டனாக இருந்தாலும், அரசாங்க பணத்தை எடுத்து குதிரை வாங்க கொண்டு வந்த பணத்தை எடுத்து அரசன் அனுமதி இல்லாமல் கோயில் கட்டினால் அவரும் கூட சிவில் ரைட்ஸ்ல தண்டிக்கப்பட வேண்டியவன் தான் என்று சொன்ன நீதிக்கு தலைவணங்குகிற அற்புதமான தலைவன் சிவபெருமான். அரசாங்க பணத்தை எடுத்து கோயில் கட்டினாலே தண்டனை நிறுத்திக்குவோம். ஆதலினாலே நாம் அந்த பாவம் செய்யவிடாது. இன்னொன்னு சொல்லிடுறேன் என் இனிய மாணவ செல்வர்களே, இந்த தனி மனித ஆளுமையில முக்கியமா நீங்க கடைபிடிக்க வேண்டியது, உங்க வீட்டுல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் இந்த பருவத்தை பயிர் செய்கின்ற இந்த ரெண்டு இரண்டு நாள் முகாமுக்கு வந்துட்டு போன பிறகு நாளையில் இருந்து உங்க பெற்றோர்களுக்கு உங்களை பார்த்தா ஒரு புதிய பறவையாக, ஒரு புதிய ஜீவனாக, ஒரு அற்புதமான குழந்தையாக இத்துணை ஆண்டு காலமாக நாம் சாப்பாடு போட்டு வளர்த்த இந்த பிள்ளை இரண்டு நாள் பயிற்சி முகாமில் ஒரு அற்புதமான குழந்தையாக உருவாக்கம் பெற்றிருக்கிறதே என்று அவர்கள் மகிழும்படியாக உங்கள் எண்ணமும் உங்கள் சொல்லும் உங்கள் செயலும் விளங்க வேண்டும். உங்க அம்மா கூப்பிட்டா தம்பி அப்படி கூப்பிட்டா, அம்மா என்ன கூப்பிட்டீங்களான்னு போய் கேட்கணும். ஏன் அம்மா தானே உயர்ந்தவர்கள். அக்கா உங்களை பார்த்து இங்க வாடின்னு கூப்பிட்டா போய் என்ன என்னக்கா எனக்கு ஹோம்ஒர்க் எழுதணும், சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத என்று சொல்லக்கூடாது. ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தா கூட அம்மா வயிற்று வலிக்குதும்மா கொஞ்சம் எண்ணெய் எடுத்துருவான்னு சொன்னான்னா ஓடி போய் ஹோம்ஒர்க் நிறுத்தி விட்டு உங்க அம்மா உட்கார வச்சு உங்க அம்மா பாதத்துட்டு நீங்க உட்கார்ந்துகிட்டு உங்க அம்மா வயிற்று எண்ணெயை தடவி அப்பொழுது நீங்க சொல்லுங்க, அம்மா ஏதாவது கஷ்டம்னா சொல்லுமா, நான் உனக்கு உதவி செய்யறம்மா, நீ கஷ்டப்படாதம்மா சொல்லும் பொழுது உங்க முகத்தை பிடிச்சிட்டு எங்கடா கண்ணு இதெல்லாம் கத்துக்கிட்டேன்னு கேட்டா, எல்லாம் பருவத்தை பயிர் செய்யலாமா நான் கத்துக்கிட்டேன், அவங்க தாம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அம்மா மீது மனப்பூர்வ பாசனத்திலும் சொல்லி கொடுத்தாங்கம்மா, நீதான் முதல் தெய்வம்னு சொன்னாங்கம்மா என்று சொல்லுகிற பொழுது அந்த தாய் தன்னுடைய குழந்தையை கட்டி பிடித்துக் கொண்டு, நீ ஒன்னும் பணி செய்ய வேணாண்டா கண்ணு, எனக்கு செய்யறேன்னு சொன்ன பார், அது ஒண்ணுக்கே நான் வாழ்நாள்லாம் நான் உனக்கு செய்யறேன்டா என்று சொல்லுவாளே, அது வெற்றி இல்லையா? அதுதான் அன்பு சங்கமம், அன்பு பரிவர்த்தனை. அதை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த வகையில இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு அறையில் இருக்கிற பொழுது அந்த அறையை விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா அங்க ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்தா ஆஃப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பைப்பை திறந்து விட்டா தமிழ தண்ணி பிடிச்சோன்ன தமிழ தண்ணி வழியற வரை டைப் பைப்பை திறந்து விடாம இதோடு போதும் சொல்லி நிறுத்த கற்றுக்கொள்ளுங்கள். காரணம், சிக்கனம் என்பதும் கூட ஒரு மூலதனம் தான். சிக்கனம், சேமிப்பு என்பது உழைத்து பெறக்கூடிய ஊதியத்திற்கு சமமானது. பத்து ரூபாய் சம்பாதிப்பது ஒண்ணுதான், பத்து ரூபாய் மிச்சப்படுத்துறது ஒண்ணுதான் என்பதனால் இனிய மாணவ செல்வர்களே, அதை கொண்டு வாழுங்கள். நிறைவா ஒரு செய்தி சொல்லி முடித்து விடுகிறேன். உங்களை யாராவது பழி சொன்னா, உங்களை யாராவது கேலி பண்ணுனா, உங்களை யாராவது இகழ்ச்சியா பேசுனா, உங்களை யாராவது புறம் பேசுனா, நீங்க யாரையும் புண்படுத்தல, ஆனா உங்களை யாராவது புண்படுத்தினா நீங்க என்ன பண்ணுவீங்க? பொறுமையா இருப்பீங்களா? என்னப்பா உங்களை யாராவது என்னப்பா உங்களை யாராவது புண்படுத்தினால் பொறுமையா இருந்து சிந்திப்போம். நீ என்னப்பா?
அன்பாக பேச வேண்டும்.
அன்பா திரும்பி பேசுவீங்க. அவரு
இனிமையாக பேச வேண்டும்.
இனிமையா பேசுவீங்க அவரை அந்த அவர்கிட்ட. அப்புறம் நீ அந்த தம்பி என்ன சொல்றாரு?
பொறுமையா இருந்து அவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும்.
ஆ, பொறுமையா இருந்து அவங்களுக்கு நல்லது செய்வீங்க. அப்புறம்
அவனை திருத்த வேண்டும். அவனை திருத்த வேண்டும். திருத்த வேண்டும்.
அவர்களை திருத்த வேண்டும். அவர்களை எப்படி திருத்துறது? ஓங்கி ஒரு அற விட்டா
அவங்க அவங்க அப்படியே இக்னோர் பண்ணிடணும். இக்னோர் பண்ணிடணும்.
இக்னோர் பண்ணிடணும். பார்த்தீங்களா? நீங்க நமக்கு தெரியாதெல்லாம் சொல்றாங்க. ஒருத்தர் நம்மை புண்படுத்தினால் பதிலுக்கு இனிமையா உட்காருங்க, இனிமையா பேசணும். நீ என்னம்மா?
பொறுமையா இருந்து சாதிக்கணும்.
பொறுமையா இருந்து சாதிக்கணும். அப்புறம்
கனிவால அன்பை கொடுக்கணும்.
என்ன கண்ணு?
கனிவால அன்பை கொடுக்கணும்.
ஆ சரி.
அவங்கள பொறுமையா திருத்திட்டு அன்பால அவங்கள வெல்லணும்.
அன்பால இருக்கணும். சரி, இங்க ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கிறாங்க பாத்தீங்களா நீங்க? நண்பனுக்கு நல்லது செய் நட்பு நிலைக்கட்டும், எதிரிக்கும் நல்லது செய் அவனும் நண்பனாகட்டும். எழுதியிருக்கிறாங்களா? அதுதான் இப்ப நான் சொல்ல வர்றது. சரி, நீ என்னப்பா?
அன்பால சொல்லி திருத்தணும்.
அன்பா திருத்தணும். அப்புறம்
அவங்க நம்மள்ட்ட சண்டை போட்டாங்கன்னா அதை மறந்துட்டு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகணும்.
அவங்கள மறந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகணும். சரி, அப்புறம்
யார பத்தி யாருக்கும் சொல்றதுக்கு உரிமை கிடையாது. அதனால யாரும் எதையும் சொல்லக்கூடாது.
இல்ல, அது சொல்லக்கூடாது. சரி, சொன்னால்
சொன்னா பொறுத்து போயிடணும்.
பொறுத்து போகணும். உட்காருங்க. இப்ப என்ன பதில் உட்காரு உட்காரு. பிள்ளைகள்கிட்ட நான் என்னம்மா இது நிறைய பிள்ளைகள் இதுல வந்து ரொம்ப இதுல இருந்து என்ன தெரியுது, நிறைய புண்பட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது.
தம் செருக்கினால் தீமை செய்தாலும் அந்த பொறுமையால் வெல்வதே சிறந்த பண்பாகும்.
பொறுமையா இருந்து அவங்களை ஜெயிக்கணும். அந்த அந்த பொண்ணு
அவங்க ஏதாவது ஆபத்துல இருக்கும்போது நம்ம போய் உதவி உதவி செய்யணும்.
அவங்க ஆபத்துல சிக்கி இருக்கும் பொழுது இதான் ஜாக்குன்னு நூறு மண்ணள்ளி போட்டுறாம அவங்களுக்கு உதவி செய்து காப்பாற்றணும். அப்புறம் இந்த அந்த பையன்
அவனுக்கும் நல்லது செஞ்சு அவனையும் நண்பனாக்கிக்கணும்.
சரி, அவன் நல்ல நண்பனாக்கணும். இப்ப இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டா, இந்த சிதம்பரத்துல நம்முடைய அறக்கட்டளையின் சார்பா பருவத்தை பயிர் செய் என்ற இந்த முகாம் முன்னமேயே தயாரான நிலையில முன்னமேயே என்னப்பா
நம்ம பூமி தாய் எப்படி நம்மள எவ்வளவுதான் தோணினாலும் பொறுமையா இருக்கோ அதே மாதிரி அவங்க திட்டம் போது நம்ம பொறுமையா இருந்து அவங்கள அன்பால வெல்லணும்.
சரி, பொறுமையா இருந்து அன்பால செய்யணும். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது எனக்கு? நான் நான் ரெண்டுத்திலிருந்து நேற்று எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது, இந்த சிதம்பரத்துல சிதம்பரம் சுற்றி இருக்கிற பள்ளிக்கூடங்கள் இருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் பருவத்தை பயிர் செய் என்ற இந்த முகாம் மூலமாக வந்து கற்றுக்கொண்டது பல, முன்னமே தெரிந்து வைத்திருக்கிற பல விஷயங்களை தெளிவு பண்ணவும் வந்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டேன். ஆதலினால் நீங்க முன்னமேயே சிறந்தவர்கள் தான்.
இது மாதிரி பிள்ளைகளுக்கு கிடைக்காது. ஏன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த பதில் சொல்ல வராது. சரி, ஒரு விஷயம் சொல்றேன். நமக்கு நம்மளை புண்படுத்துறவங்களை இக்னோர் பண்ணணும்னு ஒருத்தர் சொன்னார். ஒருத்தர் சொல்றார், புண்படுத்தினவங்களை ஆபத்து காலத்தில் நன்மை செஞ்சு நண்பனாக்கணுங்கிறார். ஒருத்தர் புண்படுத்தினவங்களை நாம திரும்ப இனிமையா பேசி நண்பனாக்கி, எல்லாம் சரிதான். முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். புண்படுத்தும் பொழுது, புண்படுத்தப்பட்ட பொழுது ஒரு பெண்ணு சொல்லியது, நாம் ஆழமா சிந்திக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா, உங்களை யாரேனும் ஒருத்தர் புண்படுத்தினார் என்றால் அந்த புண்படுத்தப்பட்ட வார்த்தையில் உண்மை இருக்கா என்று உங்களை நீங்கள் பரிசீலனை செய்யுங்கள், தற்சோதித்துக் கொள்ளுங்கள். உனக்கு ரொம்ப தயால குணமே இல்லை, நீ ரொம்ப கருமையா இருக்க, நீ எல்லாருக்கும் உதவணும்னு பேசுறே தவிர செய்யறதில்லை என்று யாராவது சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை வாங்கிட்டு உண்மையிலேயே நாம் யாருக்கு உதவி செய்யறது இல்லையா, பேச்சோடு சரியா என்று உங்களை நீங்களே ஒருமுறை தற்சோதித்துக் கொள்ள அந்த வார்த்தை உதவலாம். அது வரைக்கும் எடுத்துக்கொள்ளுங்க. இல்ல நீங்க நிறைய உதவுறீங்க வேணும்னே குறை சொல்றாங்கன்னா அருள் கூர்ந்து திரும்ப கேட்டுக்கிறேன், நீங்க திரும்ப அதே பாணியில பேசிடாம பொறுத்திருப்பு மட்டும் இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமா மனதில் இருந்து எடுத்து விடுங்கள். அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். உங்களை புண்படுத்துபவர்கள் உங்களை திட்டமிட்டு அவமானப்படுத்துகிறார்கள். அந்த அவமானப்படுத்துகிற அவருக்கு நீங்களே ஒத்துழைப்பு தராதீர்கள். என்ன ஒத்துழைப்புன்னா, அவன் அவமானப்படுத்த விரும்பான், நம்ம அவமானப்பட்டா என்ன அர்த்தம்? அவனுக்கு கோஆபரேட் பண்றோம் அர்த்தம். நீங்க உங்களுக்கு எதிரிகளா இருக்கிறவங்க உங்களை புண்படுத்தும் பொழுது அருள் கூர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு தராமல் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விடுங்கள். அதை தான் திருவள்ளுவர் சொன்னார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று சொன்னார். மாணவ செல்வர்களே, நான் நிறைவா ஒரே ஒரு நிமிஷம் ஒரு செய்தி சொல்லுகிறேன். நான் நேற்று ஆரம்பிச்சேன், மாதா பிதா குரு, அந்த சப்போர்ட் இருந்தா ஒரு பிள்ளை வளரலாம். சரி, இப்ப தனி மனித ஆளுமை திறன் என்ன சிக்கல் கேட்டா, மாதாவும் பிதாவும் குருவும் தெய்வமும் நமக்கு பாதுகாப்பா இல்லை. அப்படி ஒரு சிச்சுவேஷன் இருக்கலாம் இல்ல? அப்படி இருந்தா நம்ம என்ன பண்றது ஒரு கேள்வி. அப்ப இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில, உங்க இண்டிவிஜுவல் ஸ்கில்ல, உங்களுடைய பர்சனாலிட்டியில நீங்க இந்த நான்கு சூழலை கூட மறந்தும் துறந்தும் நீங்கள் தனிப்பட உயர் உயர் உயரலாம் அல்லவா? அந்த முயற்சியை கற்றுக்கொள்ள ஒரே ஒரு பாத்திரம் கர்ணன். மகாபாரதத்திலேயே மிக உயர்ந்த பாத்திரம் கர்ணன். ஆனால் மகாபாரதத்தில் அவன் சொல்லப்படுகிற வார்த்தை துஷ்ட சதுஷ்டர்கள் என்ற நான்கு பெயர்ல கர்ணனும் ஒருவன். துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன். நான் அவனும் ஒருத்தன். ஆனா அந்த பழிக்கு ஆளாகிறான். அவ்வளவு காரணம் என்ன? அவனுக்கு பெத்த தாய் குந்தி அவனை பெற்ற அடுத்த வினாடி பொட்டியில வச்சு ஆத்துல விட்டான். மாதா அவனுக்கு பாதுகாப்பா இல்லை.
பிதா சூரியன், அவனுக்கு தந்தை போல இருந்து அவனுக்கு சான்றோன் ஆக்கல. வாத்தியார் பரசுராமர், இவன் மடியில படுத்து உறங்குறார். அப்ப வண்டு வந்து தொலைக்குது. வாத்தியார் தூக்கம் கெடும் பொறுத்துக்கிறான். ஆனா வாத்தியார் சாபம் கொடுத்து விடுறார். வாத்தியார் சப்போர்ட்டிங்கா இல்ல. தெய்வம் கண்ணபெருமான் கர்ணனை வீழ்த்த எதிரி பக்கம் சேர்ந்து கூட்டு வச்சிருக்கிறார். அப்ப என்ன தெரியுது என்றால், ஒரு சொசைட்டி பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்கப்பா. மாதா பிதா குரு தெய்வம் என்ற நான்கு உறவுகளும் நமக்கு பாதுகாப்பா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா நான்குமே பிரச்சனையாகி நமக்கு பாதுகாப்பா இல்லை என்றால் அப்ப நாம அழுது சோர்ந்து சாம்பி விழுந்து விடுவதா என்று கேட்டால் இல்ல. அந்த நான்கு சோதனைகளும் மேல தனியா நின்று இண்டிவிஜுவலாக ஒருவன் உயரலாம் என்று காட்டிய பாத்திரம் கர்ணன். அவனை பொறுத்தவரையிலும் பாதுகாப்பு இல்லை, யாரும் துணை இல்லை. ஆனா ஜெயிச்சான். எப்படி தெரியுமா ஜெயிக்கிறான்? கடைசியில எந்த தெய்வம் இவனுக்கு சப்போர்ட்டிங்கா இல்லையோ அந்த தெய்வமே வந்து மண்டியிட்டு யாசகம் கேட்குது. கர்ணா, நீ யார் வந்து கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்கிற பழக்கம் உள்ளவனாம் இல்லை. கண்ணபெருமான் என்று இவனுக்கு தெரியாது. வடநாட்டு அந்தனா வந்து நிற்கிறார். ஆமா, கொடுக்கிற பழக்கம் உள்ளவன் தான். நான் ஒன்று கேட்கிறேன், மறுக்காமல் கொடுப்பாயா? அப்ப கர்ணன் அழுதான். ஏண்டா கர்ணன் அழுகிறா என்று கேட்டார் அந்த வயசான பெரியவர். இப்ப நான் எழுந்து என்னால் போக முடியாது. வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு பொருளை நீங்கள் கேட்டு நான் கொடுக்க முடியாது போனால் கர்ணன் கடைசியில சாகும் பொழுது இல்லை என்று சொல்லிவிட்டான் என்ற படி வந்துவிடும் பெரியவரே. ஆதனால் இருக்கும் பொருளாக கேளுங்கள், எதுவாயிருந்தாலும் தருகிறேன் கர்ணன் சொன்னான். உடனே கண்ணபெருமான் வயசானவர் கேட்டார், உன் புண்ணியத்தை எல்லாம் தாரவார்த்து கொடுன்னார். அது உன்கிட்ட வச்சிருக்கிறேன். அவருடைய சபாஷ், இந்த புண்ணியத்தை எல்லாம் தாரவார்த்து கொடுக்க தயாரா இருக்கிறேன்னு அப்படியே அம்ப பறிச்சா ரத்தத்தை வாங்கி அந்த பெரியவர் கையில விட்டான். பெரியவர் வாங்கி வச்சுக்கிட்டு புண்ணியத்தை எல்லாம் தாரவார்த்து கொடுத்துட்டேன் தள்ளி போய் நின்று, கர்ணா உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னார். என்ன தெரியுது? கர்ணன் கிட்ட வாங்க வந்தவர் கர்ணன் ரத்தம் கையில பட்ட உடனே உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கொடுக்கிற மனோபாவத்தில் அவர் உயர்ந்து விடுகிறார் என்று பார்த்தால் வாங்க வந்தவருக்கு கூட கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. கர்ணன் சொன்னா, எனக்கு எதுவும் வேண்டாம்னா. இல்ல கேளுப்பான்னார். எனக்கு வைகுண்ட பதவி எல்லாம் வேண்டாம், எனக்கு அடுத்த பிறவி என்ற ஒன்று வந்தா அந்த பிறவியிலும் இல்லை என்று வந்தார்க்கு இல்லை என்று சொல்லாத பணம் கொடு கேட்கல, மனம் கொடு என்று கேட்டான். என்ன தெரிகிறது? கர்ணனை பொறுத்தவரையிலும் அவன் வாழ்ந்து ஜெயிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் கொடை.
யாரு கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்கிறவன். கொடுக்கும் போது பணத்தை மேல கை வச்சு கொடுக்க மாட்டானா, பணத்தை கையில வச்சு நீட்டுவானா, வந்தவன் எடுத்துக்கொள்வான். ஏன் தெரியல? வாங்க வந்தவன் கை என் கைக்கு மேலே இருக்குன்னு நினைச்சான். கொடுக்கிற என் கை மேலே இருந்தா எனக்கு ஆணம் வந்து நினைச்சான். அதை எழுதினார் கண்ணதாசன், மன்னவன் பொருள்களை கை கொண்டு நீட்டுவார், மற்றவர் பெற்றுக் கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தங்கரம் நீட்டுவான், மற்றவர் எடுத்துக் கொள்வார். கொடுத்தான். கண்ணபெருமான் கண்ணீர் விட்டார். கர்ணா என்ன? உடனே தன்னுடைய பெரிய விஸ்வரூப காட்சி கொடுத்தார். மகாபாரதத்திலே மூன்று இடத்திலே தான் கண்ணபர் விஸ்வரூப காட்சி கொடுத்தார். ஒன்று அர்ஜுனுக்கு கீதாபதேசம், இன்னொன்று பாசறைக்குள்ளே தான் தள்ளப்பட்ட பொழுது, மூன்றாவது கர்ணனுக்கு காட்சி கொடுத்த பொழுது. அர்ஜுனுக்கு உபதேசம் பாதியாரா பாசலை விழுந்து தப்பிக்க, ஆனால் நிஜமாவே ஒரு நல்லவனுக்கு காட்சி கொடுத்தது கர்ணனுக்கு தான் என்பதனால் உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்கள், கண்ணபெருமானே வந்து காட்சி கொடுக்கும் அளவுக்கு கர்ணன் தாய் தனக்கு பாதுகாப்பா இல்லை, தந்தை பாதுகாப்பா இல்லை, ஆசிரியர் பாதுகாப்பா இல்லை, தெய்வம் உடந்தையாக இல்லை என்று தெரிந்த பொழுதும் கொடுப்பது என்ற ஒரு குணம் தனக்கு உயிர் குணமா பெற்றதனால் கடைசியில் தெய்வமே வந்து காட்சி கொடுக்கிறது என்பதனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நீங்களாக இருந்து நீங்கள் எதிலும் தோற்று போகாமல் ஜெயித்து தெய்வமே வந்து ஆசீர்வாதங்கள் அளவுக்கு நீங்கள் வாழ வேண்டும், வாழ்ந்து நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.